வணக்கம், நான் உங்க டாக்டர் பாலகுமாரி பேசுறேன். நிறைய பேருக்கு heavy bleeding ஆகிறவங்களுக்கு கர்ப்பப்பை எடுக்கிறதுக்கு பதிலாக மிரேனா அப்படின்னு ஒன்று போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மிரனாங்கிறது என்ன, அது எதுக்கெல்லாம் உபயோகப்படுத்தலாம், அதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். மிரனாங்கிறது வந்து ஒரு பிளாஸ்டிக் டிவைஸ். இந்த மாதிரி ஒரு டீ ஷேப்ல இருக்கும், ஒரு பிளாஸ்டிக் வெள்ளை கலர்ல பிளாஸ்டிக்ல இருக்கும். முதல்ல காப்பர் டீன்னு ரொம்ப யூஸ் பண்ணிட்டு இருந்தோம் இல்லையா? அந்த காப்பர் டீல இந்த பிளாஸ்டிக் டிவைஸ் மேல காப்பர் ஒயர் சுத்தி இருப்பாங்க. இந்த மிரனாவில் காப்பர் ஒயருக்கு பதிலா ஒரு ஹார்மோன் வச்சிருப்பாங்க. இந்த ஹார்மோன் என்ன நமக்கு பெரிய அட்வான்டேஜ்னா, நிறைய டோஸ் எடுக்க வேண்டாம். இப்போ ப்ளீடிங் ஹெவியாகுது, உங்களுக்கு ஹார்மோன் மாத்திரை கொடுக்கணும்னா நான் வந்து 10 மில்லிகிராம்ஸ்லேருந்து 30 மில்லிகிராம்ஸ் வரைக்கும் கொடுக்கணும்னா இந்த மிரனாலேருந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் பண்ணும். அது வந்து 20 மைக்ரோகிராம்ஸ் தான் ஒரு நாளைக்கு ரிலீஸ் பண்ணும். அப்போ அந்த மாதிரி கொஞ்சமாக ரிலீஸ் ஆகும்போது நமக்கு உடம்புல வர சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கும். இது கொஞ்சமாக ரிலீஸ் ஆகும்போது அந்த யூட்ரஸோட லைனிங் இருக்கு இல்லையா, நான் சொல்லியிருக்கேன் எண்டோமெட்ரியம், அது வந்து உறிஞ்சி கீழே வர்றது தான் மென்ஸ்ட்ருவேஷன். அந்த எண்டோமெட்ரியம் நிறைய ஃபார்ம் ஆகாம இது பார்த்துக்கும். ஸோ இதனால ப்ளீடிங் நிறைய ஆகாது. அந்த எண்டோமெட்ரியம் நல்லா இருந்தால் தானே கர்ப்பமும் நிற்கும். அந்த எண்டோமெட்ரியம் நல்லா இல்லைங்கிறதுனால கர்ப்பமும் நிற்காது. ஸோ இந்த மிரனாவை நம்ம எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம்? கர்ப்பம் நிற்காம இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? 5 வருஷத்துக்கு நிம்மதியாக இருக்கணுங்கிறீங்களா? இந்த மிரனாவை போட்டுக்கலாம். இதுக்கும் காப்பர் டீக்கும் என்ன வித்தியாசம்னா, காப்பர் டீல ப்ளீடிங் நிறைய ஆகும், மிரனால ப்ளீடிங் ஆகாது. சரியா? அடுத்தது ஹெவி ப்ளீடிங். கர்ப்பப்பையில் கட்டிலாம் ஒன்றும் இல்லை, வீக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆனாலும் ஒரு சில பேருக்கு ஹெவி ப்ளீடிங் ஆகும். அந்த மாதிரி பெண்களுக்கு இந்த மிரனா ரொம்ப உதவியாக இருக்கும். அப்புறம் எண்டோமெட்ரியோசிஸ், சாக்லேட் சிஸ்ட் சின்னதாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மிரனா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பீரியட்ஸ் போது சிவியர் பெயின் இருக்கிறவங்க அவங்களுக்கு இந்த மிரனா உபயோகமாக இருக்கும். ஈவன் ஃபைப்ராய்ட்ஸ், அடினோமயோசிஸ் கூட சின்னதாக இருக்கும்போது இந்த மிரனாவை போட்டுக்கிட்டிங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எண்டோமெட்ரியல் ஹைப்பர்பிளேஷியான்னு ஒரு கண்டிஷன் இருக்குது. அதாவது மெனப்பாஸ் கிட்ட நெருங்குறவங்களுக்கு எண்டோமெட்ரியம் ரொம்ப திக்காகி அதனால் கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு கண்டிஷன் இருக்குது. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்லையும் அந்த திக்காக இருக்கிற எண்டோமெட்ரியமை எடுத்துட்டு நம்ம இந்த மிரனா போட்டோம்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஆப்ரேஷனா இல்லை அட்மிட் பண்ணி பண்ணுமா தேவையில்லை. இது வந்து ஒரு அவுட் பேஷண்ட் ப்ரொசீஜர். நீங்கள் ஓபிலேயே போட்டுக்கிட்டு வந்துடலாம். இது போடுறதுனால என்ன சைடு எஃபெக்ட்ஸ்? இஃபெக்ட் தான் இப்போ நான் சொன்னது எல்லாம். கர்ப்பம் நிற்காம பார்த்துக்கும், ப்ளீடிங் ஹெவி ஆகாமல் பார்த்துக்கும், பெயின் நிறைய ஆகாமல் பார்த்துக்கும். சைடு எஃபெக்ட்ஸ் என்னென்ன? எல்லா மெடிசனுக்கும் ஏதாவது ஒரு சைடு எஃபெக்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் எல்லாருக்கும் வராது, ஒரு சில பேருக்கு அந்த சைடு எஃபெக்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மெயினாக வந்து போட்டு கொஞ்ச நாளைக்கு முதல் ஒரு 3 மாதத்துக்கு அந்த லோவர் அப்டமன் கிராம்ஸு, மெயினாக என்னென்னா யூட்ரஸ் உள்ள எது போட்டாலும் யூட்ரஸ்க்கு பிடிக்காது, வெளில தள்ள பார்க்கும். ஸோ அந்த இஃபெக்ட் தான் அந்த கிராம்ஸு. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 3 மந்த்ஸுக்கு ப்ளீட் ஆகிறது இருக்கும், ஸ்பாட்டிங் மாதிரி இருக்கும். அதுக்கு பிறகு ப்ளீடிங்கே ஆகாது. நீங்கள் ப்ளீடிங்கே ஆகாதுன்னா மெனப்பாஸ் மாதிரி நினச்சிக்காதீங்க. உடம்புல இருக்கிற ஹார்மோன் லெவல்ஸை இது தடை பண்ணாது. ஈஸ்ட்ரஜன் எப்பொழுதும் போல சுரக்கும். ஆனால் அந்த யூட்ரஸ் உள்ள வர எண்டோமெட்ரியம் மட்டும் தின்னா இருக்கிறதுனால ப்ளீடிங் ஆகாது. ஸோ இது வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ். நிறைய பேருக்கு ஹெவி ப்ளீடிங் ஆனால் அந்த காலத்தில் ஹிஸ்டெக்டமி தான் ஒன்லி ஆப்ஷனாக இருந்தது எங்களுக்கு. ஆனால் இப்போ இந்த மிரனாவால் நிறைய யூட்ரஸை நம்ம காப்பாற்ற முடியுது. ப்ளஸ் யூட்ரஸ் எடுக்கிறதுங்கிறது ஒரு பெரிய ப்ரொசீஜர், மேஜர் ஆப்ரேஷன், அதுக்குரிய ரிஸ்க் எல்லாம் இருக்குது. அதுக்கு இந்த மிரனாவை போட்டுக்கிறது எவ்வளவோ பெட்டர். இந்த மிரேனா வந்து உங்களுக்கு வந்து போட்டு கொஞ்ச நாள் ஆகும் இஃபெக்ட் எடுக்க. அந்த முதல் 3 மாதம் நீங்கள் கொஞ்சம் பொறுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு பிறகு நல்லா செட்டில் ஆகிடும். எந்த வயசில் வேணாலும் இது போடலாம். சின்ன வயசுலேருந்து மெனப்பாஸ் வரைக்கும் இந்த மிரனாவை போடலாம். ஸோ உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு சாட் பாக்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.